இந்த கட்டப்பை இல்லையா?
ம் ம். இருக்கா? வீணாயிடுச்சா? தங்க லைவ் வருதான்னு பாருமா.
அம்மா, ஆனியன்ஸ் பத்தி கொண்டு வரட்டா?
ம் ம்.
என்ன என்ன?
அங்கிள் கிட்ட சொல்லுங்க.
என்னன்னு?
ஜோசப் பாண்டி.
நான் சொல்லிடுவேன், அங்கிள் எங்கள் வீட்டில் இருக்க வீட்டுக்காரர் அங்கிள் தான் நான் இருப்பேன்.
ம்.
எங்கள் வீட்டில் இருக்கும்போது எனக்கு பிடிச்ச மாதிரி வைக்கிறேன் அங்கிள். கீழே புதுசாக தினேஷ் அண்ணாவோடதெல்லாம் காட்டுதுமா.
ம்.
தினேஷ்குமார்.
வைஃபைலையா?
ம்.
வருதா லைவு?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இப்போ தான் கனெக்ட் பண்ணேன். நோட்டிஃபிகேஷன் இருக்கு.
வரலையா? வந்து
மூணு பேர் உள்ள இருக்காங்க.
மூணு பேர் வந்திருக்காங்க. லைவ் தெளிவாக இருக்கா?
பிளர்ராக இருக்கு.
பிளர் அடிக்கா? எதனால? எதனாலம்மா? இங்கே தெளிவாக தான் இருக்கு.
நல்லா தொடைங்கம்மா.
இப்போ?
இப்போ இப்போ பிளர்ராக தான் தெரியுது.
ம்.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கிளியர் ஆகுது அப்பப்போ.
எதனாலன்னு தெரியல. நெட்டு கரெக்டாக இதாகணும் இல்லை.
அந்த ரீசார்ஜ் பண்ணுறத பற்றி கேட்காம விட்டேன்டா.
அது 2 மாதம் முடிச்சுட்டு கேட்டுக்கலாமா? ம். ஓ.
சரிம்மா.
ம். இப்போ நம்ம 900 ரூவா கட்டிட்டோமா?
தங்கம், இது இப்படியே தோல் இது பண்ணும். இதில் பாரு.
அம்மு ஹாய் ஆண்டி. ஹாய்டா தங்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அம்மு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டின்னர் ப்ரிப்ரேஷன் போயிட்டுருக்கா? இல்லைடா தங்கம், பிரண்டை வாங்கிட்டு வந்தேன் சந்தையில். சரி அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டா நாளைக்கு செய்யலாம், அதுக்காக. டின்னர் ப்ரிப்ரேஷன் ஒன்றுமே பண்ணலடா தங்கம். இட்லி மாவு எடுத்து வெளியே வச்சுட்டு வந்தேன், 8 மணிக்கு மேலே ஊற்றிக்கலாம் அப்படின்னு. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்கடா தங்கம். ஸ்ரீயோட கிளாஸ்மேட் ஆண்டி. அப்படியா?
யாருமா
வா வந்து பாரு. டவல் எடுத்து வா, டவல் எடுத்து வா,
இது மேட்சிங்.
டவல் எடுத்துட்டு வா.
இதுக்கு தான் நான் சார்ஜே போடுறதே இல்லை.
ஸ்ரீயோட ஃப்ரெண்டா? வாவ், சூப்பர் சூப்பர்டா தங்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அவ்வளோதான்.
வந்துட்டா ஸ்ரீநிதி. யாருன்னு பாரு.
யார் இது? ஃபெமினா அம்மு. ஹாய் ஃபெமினா.
உன்னோட கிளாஸா?
ஆமாம்.
அப்படியா? தெரியுதா?
ம்.
ஹாய், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
Hi Sri. Hi Femina.
எப்படி இருக்கீங்க?
கரெக்டாக தான் கேட்குறீங்களாம்மா?
என்னன்னு தெரியல, உன்னோட செல்லு பாதி யூடியூப் எனக்கு தெரிஞ்ச மாதிரி இல்லை. எப்படி சரு சருன்னு வருது. இளம் பரண்டை சைலண்டில் போடாமல் விட்டேன். ஃபோன் பண்ணி கொடுமா.
ஆமா.
இன்னைக்கு லைவ்ல யாருமே வரலையா?
ஆ தங்க, இது தேங்காய் தடவணுமோ கையில்? அரிக்குது. எடுத்துட்டு வா. இங்கே பாரு, முள்ளு மாதிரி குத்துது. நான் இப்போ வரைக்கும் பரண்டையே பண்ணதே இல்லை.
ஒரே நிமிஷம் போகிறேன்.
ம். நான் குரங்கு.
ஹலோ ஐசன், ரெஸ்யூம் அனுப்பு. என்ன பண்ணுற? ம் ம். ஆஹ, நான் ஏதோ அன்னைக்கு 2 நாளாக எனக்கு ஆன்லைன் ஷாப்பிங் ஆன்லைன் ஷாப்பிங் மட்டும்தான் தோணுச்சு. ம், அனுப்பேன். ம், ஓகே, வைக்கிறேன். ம்.
ம். பாத்ரூம் போறியா? இது எப்படி ரெக்க ரெக்கையாக வர மாட்டேங்குது? இது என்னென்னு பாரேன்.
லட்டை போய் பார்த்துட்டு வா, லட்டு தூக்கிட்டு வா.
ம், நான் போடுறேன். ஏய் குட்டி.
அதெல்லாம் எடுத்து வச்சு போட்டு போ.
ம்.
இன்னைக்கு என்ன ஒரு ஜீவனையும் காணோம். பாத்தியா?
நான் தான் டைப் பண்ணிட்டு இருக்கேன். How to clean பிரண்டை.
என் அன்பு வணக்கம். இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கிச்சன் டிப் தான் பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தா பிரண்டை. பொதுவாக பிரண்டையை க்ளீன் பண்ணும்போது கையெல்லாம் சொனைக்க ஆரம்பிக்கும். அதுக்காக வேண்டி நம்ம கையில வந்து ஆயில் தடவிட்டு இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணோம்னா நமக்கு கையும் சொனைக்காது, நல்லாவும் இருக்கும். இந்த பிரண்டையில அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கு. இப்போ நான் எப்படி க்ளீன் பண்றதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் என்னோட கையில ஆயில் அப்ளை பண்ணிருக்கேன். இந்த பிரண்டையை எப்படி க்ளீன் பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பிரண்டையை நம்ம எடுத்துக்கலாம் பாருங்க. ஸோ இளம் பிரண்டை எடுத்து க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். க்ளீன் பண்ண வேணாம், அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, இதெல்லாம் வேஸ்ட். இந்த நாரை எடுத்துட்டோம் நம்ம. ஸோ நாலு கார்னர்லையும் நார் வரும். எல்லா நாருமே எடுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். கை சொனைக்காது. ஆயில் தடவி பண்ணும்போது நம்மளுடைய கைகள் சொனைக்காம இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி தான் எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த எல்லாத்தையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணியாச்சு. இதை நம்ம தேவையில்லை, வேஸ்ட் இது. ஸோ அவ்வளோதான். இதை வச்சு தான் நம்ம துவையல் அரைக்க போகிறோம். என் அன்பு வணக்கம். இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கிச்சன் டிப் தான்.
புரிஞ்சா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பிரண்டை க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொடியில் இருக்க இலையெல்லாம் எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்னதாக உடச்சி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. ஏன்னா இது வந்து க்ளீன் பண்ணும்போது அரிக்கும். அதனால் நம்ம அரிக்காமல் இருக்கிறதுக்கு கையில் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கணும். தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம க்ளீன் பண்ணலாம். சின்ன சின்னதாக இருந்தது, பிஞ்சாக இருந்தது அப்படின்னா கார்னரில் இருக்க நார் மட்டும் எடுத்தாலே போதும். சப்போஸ் தடியாக முத்தினதாக இருந்துச்சுன்னா நம்ம கார்னரில் இருக்க நாரும் எடுக்கணும், அதே நேரத்தில் தோலையும் எடுக்கணும். எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லதும் கூட. க்ளீன் பண்ணுறது மட்டும்தான் கஷ்டம். ஆனால் இதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம துவையல், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இதில் துவையல் எப்படி செய்யணுங்கிற வீடியோ நான் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள்.
ஓகேவா?
Hi friends.
ம்.
ம் ம் ம்.
ம். இது இப்பவே நாக்கெல்லாம் கையே அரிக்குதே, அப்போ நாக்கு அரிக்காதா? இப்படி உட்காந்துருக்கேன்.
உங்களுக்கு மட்டும் ஏம்மா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டவுட் வருது?
ஓ, லட்டு தூக்கிட்டு ஓடு. இன்னைக்கு ஏதாவது ஒரு Minivlog போடலாம். 2-3 கிடக்கு. நேற்று டேடி நானும் கடைக்கு போனதுலாம் இருந்துச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
போய் தூக்கிட்டு வரேன். ஓகே.
கிருஷ்ணன் இரவு வணக்கம். ஹாய் கிருஷ்ணன், எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க.
யார் அது?
எம்மாடி அம்மா, இவ ரொம்ப குறும் பண்ணுறாம்மா.
ஆமாம்மா,
தூக்குனா அவ்வளோ நேரம் அவங்க அம்மா கால்கள்ல அமைதியாக உட்காந்துருந்தா. தூக்கி இப்படி பார்த்தேன், வந்து இப்படி இழுத்து கடிக்க வந்து அழுது.
அழுதுட்டு உங்க அம்மாட்ட போறீங்களா?
ம் அப்படியே
பிச்சு போடு மிச்சு. அப்படி பண்ணாலாமா பாப்பா? பண்ணாலா? ஏ லட்டு, லட்டுமா,
இங்க பாரு, இங்க பாரு, நாங்க தான் உன்னை வந்து ஃபர்ஸ்ட் இது பண்ணோம்,
மதுமா, ஹாய்மா, எப்படி இருக்கீங்க?
அதுக்கப்புறம் தான் அவங்க.
நல்லா இருக்கேன்டா தங்கம். நீ எப்படி இருக்க
ஜிங்கு சிக்கு.
மது? ரொம்ப நாள் ஆச்சு. ஒர்க்கெல்லாம் எப்படி போகுதுடா தங்கம்? சிறப்பு. தாங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைங்க, இன்னும் இல்லை, இதுக்கு மேலே தான். லட்டுமா தங்கமில்ல, என்ன பண்ற? கை அரிக்குமே. அடடா.
தலை வச்சிருச்சா?
ஏய் லட்டு,
தலை வச்சிருச்சா?
இந்த
இங்க
பாகுபலி ஆகிய நான் இந்த லட்டு. அம்மா டாட்டா சொல்லிருமா. டாட்டா. கை தட்டம்மா, கை தட்டு அம்மா, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு அம்மா, கை தட்டு.
கிளாப் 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 கிளாப்.
Dance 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 ஆடுமா, டான்ஸ் ஆடு அம்மா, கை தட்டு, கை தட்டம்மா, கை தட்டு. கடைக்கு போகலாம், கை தட்டு, கை தட்டிடுமா, கை தட்டு, கை தட்டு, கை தட்டம்மா, கை தட்டு.
கை தட்டு. கிளாப் கிளாப் கிளாப்.
கடைக்கு போகலாம், கை தட்டு,
கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு. கை தட்டு, கை தட்டிடு.
கை தட்டம்மா, கை தட்டு, கை தட்டு. சரி, dance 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 dance. உடனே இங்கே குதிக்க செல்லு பார்த்துட்டு குதிச்சுட்டு இருக்கா. அக்கா கூப்பிட்றா பாரு. சரி, டான்ஸ் டான்ஸ் ஆடிடுமா.
இங்க வா, இங்க வந்துரு.
டான்ஸ் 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 அம்மா, டான்ஸ் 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 ஆடு, டான்ஸ் ஆடு. சரி, டான்ஸ் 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 ஆடு, dance dance dance
Dance dance dance dance dance dance dance dance.
dance ஆடு.
இப்படி ஆடிடு, இப்படி.
நெட்டு கிடைக்கலையாம்மான்னு கேட்குறாங்க.
என்ன கிடைக்குது?
இங்கே எனக்கு கிடைக்குது. Dance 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 dance.
டா டா டா. இதுக்கு மேலே அண்ணன் நான் சொல்றாங்க.
இந்த அப்படியா? இங்கே என்னம்மா நெட்டு கிடைக்கலையாம்மான்னு கேட்குறாங்களே.
டிங் டிங்.
சுற்றிட்டே இருக்குதோ? நெட்டு நல்லா கிடைக்குதுடா தங்கம். எப்படி இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கேன்டா தங்கம். சிறப்பு தான். சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைங்கண்ணா. சாரி அம்மா, அன்னைக்கு லைவ் வர அப்புறம் ஃபோனில் சார்ஜ் இல்லை போயிட்டோம்மா.
ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்கு.
ஓகேடா தங்கம், பரவாயில்ல பரவாயில்லடா சாமி.
டா டன் டன் டன்
நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டா தங்கம், நான் நல்லா இருக்கேன். உங்களுக்கு நெட் கிடைக்கலையாம்மா? இருக்குதுடா தங்கம், என்னன்னு தெரியல.
வந்தாச்சு. இந்த பாரு, உன்னோட லட்டு, உன்னோட லட்டு.
உங்கள் ஃபேஸ் கியூ என்ன கட் ஆகி வருது. அப்படியா? என்னன்னு தெரியலையேடா தங்கம். லைவ் முடிச்சோன்னு நான் செல் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறேன்.
இங்க பாரு லட்டு, இங்க பாரு.
உங்கள் ஃபேஸ் கட் ஆகி வருது.
அம்மா தலை சீவலாம். சிக்கு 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 சிக்கு. டிங் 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 டிங். அட்டட்டா, தலைக்கு குளிச்சு ஷைனிங்கா இருக்க முடி, ஷைனிங்கா இருக்கா லட்டு பிள்ளைக்கு ஷைனிங்கா இருக்கும். இங்க பாரு முடி,
சாப்பிட்டீங்களாம்மா? இன்னும் இல்லைடா தங்கம், நைட்டுக்கு செய்யணும்.
பாரு முடி, முடி
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அம்மா? இன்னைக்கு வந்து கொத்தமல்லி தழை சட்னியும் ஒயிட் ரைஸு ரசம் வச்சேன்டா தங்கம்.
அழகா இருக்கா முடி. லட்டு பையனுக்கு அழகா இருக்கா முடி, கியூட்டா இருக்கா.
முட்டை வேக வச்சேன்.
தலைக்கு குளிச்சியா இன்னைக்கு? தலைக்கு குளிச்சியா இன்னைக்கு?
ஸ்ரீ சிஸ்டர், அப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்க.
தலைக்கு குளிச்சியா இன்னைக்கு?
நல்லா இருக்காங்கடா தங்கம், Always fine. நீ எப்படி இருக்க?
ஏன் லட்டு?
பொங்கல் செலிப்ரேஷன்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
லட்டு லட்டுமா, தலைக்கு குளிச்சியா இன்னைக்கு? ஓய், இங்க பாரு, அக்கா பாரு. தலைக்கு குளிச்சியா இன்னைக்கு? வாவ், அழகு சிண்ட்ரலாவா நீங்க? அழகு சிண்ட்ரலா, சிண்ட்ரலா, சிண்ட்ரலா.
கோகிமா ஹாய்மா, எப்படி இருக்கீங்கம்மா?
அழகு சிண்ட்ரலா பாத்தீங்களாம்மா?
ஸ்ரீ அக்கா எல்லாரும் எப்படி இருக்காங்கம்மா?
அம்மா இங்க பாருங்க, சிண்ட்ரலா.
நல்லா இருக்காங்கடா. ஹாய் லட்டுமில்ல லட்டுமா, எல்லாம் நல்லா இருக்காங்கடா தங்கம்.
நாங்க அழகா தலை சீவிட்டோம்.
நீ எப்படி இருக்க கோகிமா?
டிங் டிங்.
என்ன ஞாபகம் இருக்காம்மா? எனக்கு ஞாபகம் இருக்குடா தங்கம், உங்களுக்கு தான் மறந்துட்டீங்களாட்டிருக்கேன் நீ. ஹாய் கோகி டியர், வாங்க வாங்க வாங்க. பாக்கியா எப்படி இருக்கா? எப்படி எழுதியிருக்க எக்ஸாம்லாம்? நல்லா எழுதிருந்தியா? ரிசல்ட்லாம் வந்துருச்சாடா தங்கம்?
இங்க பாரு, அங்க பாரு.
அம்மா ஒன் டைம் நெட் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணி பாருங்க அம்மா, உங்கள் ஃபேஸ் சுத்தமாகவே தெரியல.
ஏய்,
அப்படியா ஸ்ரீமா?
இங்க பாரு. மா,
இன்னும் இதில் கனெக்ட் பண்ணலையாடா?
கனெக்ட்ல தானே இருக்கு.
என்னன்னு தெரியல, என்னோட ஃபேஸ் சுத்தமாகவே தெரியலையாம்மா. என்ன பண்ணுறது?
போறப்ப.
என்ன பண்ணலாம்? அப்பா அப்பா பண்ணலாமா?